கும்பலாக சுத்துவோம் நாங்க ஐயோ அம்மான்னு கத்துவோம். இந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் எனக்கு வேற ஒன்று ஞாபகம் வரும். ஸோ இப்போ எதுக்கு இந்த பாட்டு, எதுக்கு இந்த காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர்ல நடந்த ஒரு சம்பவங்க. வேலூர் திமுகவுடைய ஒரு கூட்டம் நடக்குது. எங்க நடக்குது? வழக்கமா வேலூர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அண்ணா கலையரங்கம் பக்கத்துல அந்த பெரியார் பூங்கா போற வழியில அந்த சந்துல நடக்கும். ஸோ கூட்டம் எல்லா கட்சிகளும் அங்க நடத்துவாங்க. மேக்சிமம் கம்யூனிஸ்ட் கட்சிகளோட போராட்டமா இருக்கட்டும், நாங்க நடத்தின போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் எல்லாமே அங்க வந்து நடத்தியிருக்கோம். ஸோ அந்த இடத்துல தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தள்ளுவண்டி கடையில. அதை பத்தின வீடியோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். அந்த வீடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறமா நடந்த சம்பவங்கள் தான் இப்போ வந்து பேசுபொருளா இருக்கு. ஸோ வேலூர் எம்எல்ஏ அவருடைய மேடை தான் வச்சுக்கோங்களேன், அது இளைஞரணியோட மேடை. அதுல வந்து வேலூர் எம்எல்ஏ அங்க இருக்காரு, கார்த்திகேயன் அவர்கள். அவரை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். நான் வந்து அவர் சட்டமன்றத்துல தொகுதிக்காக என்ன பேசினாரு, என்ன கோரிக்கை வச்சாரு, எதெல்லாம் கொண்டு வந்தாரு இங்க சட்டமன்றத்துல தொகுதியுடைய தேவைகளை என்ன பேசினாருலாம் நான் கேட்டேன். நான் கேட்டா நீ வன்மத்துல பேசுற, நீ அவர் இதுல வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக பேசுறன்ற மாதிரி சொல்லுவீங்க. ஒரு ஊடகம் அவரை பத்தி பேசியிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் கேட்டுட்டு வாங்களேன்.
தள்ளுவண்டியில கடையில இருக்கிற லைட்டு எம்எல்ஏ கார்த்திகேயன் என்ன கூசி இருக்கான், சத்தமா அவருக்கு வந்து டிஸ்டர்பா இருந்திருக்கான்.
இல்ல இதுல என்னன்னா இவங்க மேடை போட்டு பேசி அது நிறைய பொய்கள்லாம் வேற வாக்குறுதி எல்லாம் சொல்றேன்னு நிறைய பொய்கள்லாம் வேற சொல்றாங்க.
ம்
அதெல்லாம் மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்காது. ஒருத்தவங்க வந்து கடை போட்டு பொழைக்கிறது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
அவங்க காலங்காலம் அதெல்லாம் கடை போடுறாங்கன்னா பல மீட்டிங் நடந்திருக்கான், அப்பயும் கடை போட்டு தான் வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்ப ஏன்னா கார்த்திகேயன் வந்து மீசையெல்லாம் முறுக்கிலாம் விடுவாப்புல.
ம்
ம்.
ஆனா எம்எல்ஏ கார்த்திகேயன் சட்டமன்றத்துல பேசினியா பாத்திரியா மக்கள் பிரச்சனையை பத்தி?
பார்த்ததே இல்லையே. பேர் கூட ஒரு பேர்லாம் கூட அடிக்கடி அடிபடவே அடிபடாது.
மீசையை நீங்க எங்க முறுக்கணும் அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு தவறு நடக்கிற இடத்துல
ஆஹ் தவறு நடக்கிற இடத்துல.
ம்
மீசையை வந்து முறுக்கலாம்.
ஆஹ்
ஒரு அப்பாவிகள்கிட்ட போய் மீசையை முறுக்கிறதுலயோ மீசையை இப்படி வச்சுக்கிறதுலயோ எந்த விதமான ஒரு அறமும் கிடையாது.
ஆமா, அதுதான் அவர் பண்ணியிருக்காரு.
ஸோ உண்மையிலேயே இந்த சம்பவம் என்ன அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு பின்னாடி வேற ஒரு கட்டுக்கதையும் வந்து கட்டு அவிழ்க்கப்பட்டிருக்கு. அதையும் நம்ம இந்த தெளிவா இந்த உடைக்க போறோம் இந்த வீடியோல. ஸோ முதல் விஷயம், வேலூர்ல திமுகவுடைய ஒரு மீட்டிங் நடக்குதுங்க. அண்ணா கலையரங்கம் பக்கத்துல நடக்குது. அண்ணா கலையரங்கம் பக்கத்துல வழக்கமா ஆறு மணிக்கு மேல நம்ம வெய்ய திறந்து எல்லா கட்சி மீட்டிங்கும் வந்து நடக்கும். மேக்சிமம் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மட்டும்தான் பகல் நேரத்துல நடக்கும். மற்றதெல்லாம் மாலை ஆறு மணிக்கு மேலதான் துவங்குவாங்க. துவங்குறப்ப பாத்தீங்கன்னா மேடை போடுவாங்க. அந்த ரோடே வந்து பிளாக் செய்யப்படும். ஏன்னா பைபாஸ்க்கு நம்மளுக்கு ரோடு இருக்கு, இந்த ரோட்ல தான் போகணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டு மூணு மாற்றுப்பாதை இருக்குன்னா அந்த ரோடை பிளாக் பண்ணி தான் இவங்க வந்து மீட்டிங்ஸ் போடுவாங்க. மேக்சிமம் பெரிய தலைவர்கள் வந்து கலந்து கொள்ளக்கூடிய மீட்டிங் அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய நடைபாதை கடைகள்லாம் இருக்கும். துணி கடைகள் இருக்கும், பாத்திர கடைகள் இருக்கும், அப்புறம் வந்து இந்த சிக்கன் பக்கோடா கடை, சிக்கன் சேமியா கடை, ஆஹ் இந்த மாதிரி நிறைய கடைகள் வந்து ரோட்டோர கடைகள் அங்க இருக்கும். சிற்றுண்டிகள்னு வச்சுக்கோங்களேன், டிஃபன் கடைகள் எல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பெரிய தலைவர்கள் வரும்போது, பெரிய கூட்டம் கூடும்போது அந்த இடத்துல கடை போடுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறது. அவங்க வந்து கடையை மூட சொல்லுவாங்க. தமிழ்நாடு இளைஞர் கட்சி அந்த இடத்துல மேடை போடும் போதெல்லாம் சொல்லுவோம், கடை வியாபாரிகளுக்கோ இந்த பக்கம் சாலையை கடந்து செல்லக்கூடியவர்களுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம தான் போடுவோம். ஸோ எங்களுடைய கூட்டம் கட்டுக்குள்ளதான் இருக்கும். அதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. டிராபிக்கும் எங்க நண்பர்களே தோழர்களே வந்து கிளியர் பண்ணி விட்டுருவாங்க. இந்த கடை வியாபாரிகளுக்கும் இந்த திமுகவினருக்கும் என்ன பிரச்சனை? முதல்ல கடை வியாபாரி யார் அப்படின்னா, அந்த கடை உரிமையாளர் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்.
திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய தோழர். இவர்களுக்கு அதிகார போதை எந்த அளவுக்கு தலைக்கு ஏறிடுச்சு அப்படின்றதுக்கு ஒரு இன்னொரு உதர உதாரணம் தான், எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு சம்பவம். அன்னைக்கு மேடையில பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க முட்டை சேமியா, வேலூர்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான ஒரு சிற்றுண்டி, ஸோ நிறைய இடங்கள்ல கிடைக்கும் முட்டை சேமியா. முட்டை சேமியா என்ன பண்ணுவாங்க, முட்டையை வந்து பிச்சு போட்டு அதுல சிக்கன் இந்த முட்டை இதெல்லாம் போட்டு குத்துவாங்க. நம்ம கொத்து பரோட்டா குத்துற மாதிரி குத்தி ஒரு மசாலாவும் கொடுப்பாங்க. அது ஈவினிங் டைம்ல நிறைய பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சைவ அசைவ உணவகம். ஸோ அசைவ உணவகத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள் வருவாங்க. அந்த மீட்டிங்ல உட்காந்து பாக்குறவங்க இல்ல அந்த பக்கமா கடந்து போறவங்க கூட அந்த பேச்சை கேட்கறதுக்கு நின்று அந்த இடத்துல வாங்கி சாப்பிடுறது வழக்கம். அப்படி சாப்பிடும்போது இவங்க போடுற அந்த சத்தமும் அதுல வரக்கூடிய நெடியும் இங்க வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு மேடையில இருந்த கார்த்திகேயன் அவர் சொன்னதா சொல்லப்படுது. எம்எல்ஏ அவர் சொன்னதுனால அவருடைய ஆதரவாளர்கள் அந்த கடையில போய் சத்தம் போட்டிருக்காங்க. சத்தம் போட்டது மட்டும் இல்லாம கடையை இங்க இருந்து அப்புறப்படுத்து, தூரமா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் இதுல வந்து நம்ம டீப்பா பார்த்தோம்னா கொஞ்சம் வேலிடான ஒரு ரீசன் இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பா இங்க சமைக்கும் போது அது வரக்கூடிய அந்த எண்ணெயுடைய நெடி இது வந்து கண்டிப்பா கொஞ்சம் அசௌகரியத்தை கொடுக்கும். அந்த சத்தமானது பேசுறவர்களையும் டிஸ்டர்பன்ஸ் வந்து கொடுக்கும். அவங்களுக்கு பேச வர்ற விஷயமும் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். இன்னொன்னு மக்களும் வந்து அங்க கொஞ்சம் இந்த சத்தத்தினால கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க, பேசக்கூடிய விஷயங்கள் கேட்காது அப்படின்னு சொல்லுங்களேன். திமுக மேல போய் தான் பேச போறாங்க, அதை கேட்டா என்ன கேட்கலாம் என்னன்றது மாதிரி இருக்கும், அது வேற. ஆனா வந்து இது ஒரு உண்மையிலேயே ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு காரணமா கூட நீங்க எடுத்துக்கலாம். சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நீங்க வந்து பொலைட்டா வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டீங்கன்னா அவங்களே கண்டிப்பா கடையை வந்து தள்ளி போட்டிருக்க போறாங்க, இல்லைன்னா சத்தத்தை நிறுத்தி இருக்க போறாங்க. ஆனா நீங்க வந்து கேட்டதே அதிகார துணையில அராஜகமா வந்து கேட்கும்போது அவர்கள் வீடியோ எடுத்திருக்காங்க. இந்த இந்த வீடியோ எடுத்த விஷயம் தான் அவர்களை வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கு. எந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணிருக்கு அப்படின்னா, அந்த சாலையில பிளாக்ல சரக்கு விற்கிறாங்க, போலி மதுபானம் விற்கிறாங்க, அதனால அந்த கடையை அப்புறப்படுத்தணுன்ற அளவுக்கு இப்ப வந்து காணொலிகள் பரப்ப விடப்பட்டிருக்கு. அதுவும் எந்த மாதிரி காணொலிகள்னா, நீங்க பெரியார் பூங்காவில இருந்து மாலை நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அது வந்து இருட்டாக மக்கள் அதிகம் புழக்கத்துல இல்லாத, நடை போற வர வழக்கம் இல்லாத ஒரு பகுதியா இருக்கு. அந்த இடத்துல இருட்டு அதிகம். அந்த இடங்கள்ல வந்து நிறைய பேர் மது பிரியர்கள் மது அருந்துவது வழக்கமான ஒரு விஷயம். இது வேலூர்ல இருக்க நிறைய பேருக்கு தெரியும். வேலூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல டாஸ்மாக் கடை இருக்கு, பஸ் ஸ்டாண்டை ஒட்டியே தான் இருக்கு. அங்க வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டை ஒட்டியே நிறைய பேர் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். நை இரவு நேரத்துல பிளாக்ல ஓடும், இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அங்க வாங்கி கொண்டு வந்து இந்த இடத்துல சைடிஷை வாங்கிட்டு அங்க ஓரமா உட்காந்து குடிக்கக்கூடியவர்களை நம்மளால பார்க்க முடியும். நான் ஒத்துக்கிறேன், அது சரின்னு நான் சொல்லல, மறுபடியும் சொல்றேன். அந்த இடத்துல உட்காந்து பொது இடங்கள்ல மது அருந்துவது தவறுதான். அதை காவல்துறை இல்லைன்னா இந்த அரசு தட்டி கேட்கணும், அதுல எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. ஆனா இவர்கள் பேசியதையே இவங்களுடைய அராஜக போக்க ஒரு வீடியோவை எடுத்து அதை போஸ்ட் பண்ணிட்டாங்க, வெளியே விட்டுட்டாங்க அப்படின்றதுனாலேயே ஒரு வன்மத்தோட இந்த கடை ஊழியர் தான், இந்த கடைக்காரர் தான் இந்த மதுவை போலி மதுவை விற்கிறாரு, பிளாக்ல விற்கிறாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு இஷ்யூவை கிளப்பி அந்த கடையை காலி பண்ற அளவுக்கு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது எதை வந்து குறிக்குது அப்படின்னா, அதுலயும் அந்த வீடியோ பாக்குறேன், அந்த மூலையில இருந்து இந்த மூலை வரைக்கும் அங்க உட்காந்து ஓரமா உட்காந்து லைனா குடிக்கிறவங்கள தொடர்ந்து வீடியோ எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்த தொடர்ச்சியா இவர் வந்து கடையில போய் சண்டை போடுற வீடியோவை தொடர்ச்சியா போட்டு மதுபான போலி மதுபானம் விற்கக்கூடிய இந்த கடையை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் இப்போ போய் சண்டை போட்ட மாதிரி வந்து வேற கதையை கட்டி கட்டி இங்க வந்து திருப்பி விட்டுருக்காங்க. சோ இங்க நம்ம சொல்ல விரும்புறது இந்த காணொலி மூலமா ஒண்ணுதான், ஆட்சியில இருக்கிறோம் அப்படின்றதுக்காக நீங்க யாருக்கிட்டெல்லாம் காலில் விழுந்து ஓட்டு கேட்டு இந்த ஆட்சியை பிடிச்சீங்களோ அவர்களை மறந்துட்டு அவர்களுக்கு எதிராக நீங்க வேலை செய்யும் போது உங்களுக்கான ஆதரவு குரல் குறையிறது மட்டும் இல்ல, எதிர்ப்பு குரல் வலுக்கும் அப்படின்றதையும் திமுக உணர வேண்டிய ஒரு தருணம் இது. ஏன்னா அதே சி இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கூட்டமைப்புல தான் கூட்டணியில தான் இந்த ஆட்சியை வந்து பிடிச்சிருக்கீங்க, இன்னமும் தொடர்ந்துகிட்டு இருக்கீங்க. அடுத்த தேர்தலையும் அதே கூட்டணி தொடரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட செயல்பாடுகள் அடிமட்டத்துல உங்களுக்கான கூட்டணி இருந்தும் உங்களுக்கான வாக்கு வங்கியை சிதைச்சிரும். திமுக இதை உணரணும். இது திமுக ஆதரவா சொல்றேன்னு இல்ல, இதனால மக்களுக்கு நல்லது நடக்கும், திமுகவால மக்களுக்கு கெடுதல் கம்மியா நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால இந்த காணொலி இந்த காணொலி பத்தில உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க வேலூர் NKR.